கோயம்புத்தூருக்கும் palladam த்துக்கும் நடுவில் இருக்கக்கூடிய VANALAYAM அப்படிங்கிற பகுதியில் சூப்பரான ஒரு கண்காட்சி நடந்துச்சு. அது வந்து தாய் அறக்கட்டளை அருமையாக பண்ணியிருந்தாங்க. பொங்கல் விழாவுக்காக நடந்தது. அதில் வந்து நிறைய ஸ்டால்ஸ், வர்த்தக கண்காட்சிகள் அற்புதமாக வச்சுருந்தாங்க. காரிகா நேச்சுரல்ஸ் அப்படிங்கிற ஒரு ஸ்டாலை பற்றி தான் பேச போகிறோம். அற்புதமான, அதாவது பார்த்து பழகி அந்த பொருட்கள்லாம் வர்த்தகத்துக்கு கொண்டு வராங்க போது ஆச்சரியமாக இருந்தது. ஆவாரம்பூ, அவரிப்பொடி, அதில் லிப் பாமு, அதில் மஞ்சள், ரோஸு, வெட்டி வேறு, இதே மாதிரி ஷாம்பு அது எல்லாமே இயற்கை முறை, நேச்சுரல் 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 இயற்கை முறை ஷாம்பு, ஹேர் டை எல்லாமே பார்த்தா வித்தியாசமாக அழகாக இருந்தது. அது ஒரு business பண்ணி அந்த பெண்கள் வந்து அந்த கடையை போட்டு அவங்க நம்பர் அதில் போட்டிருக்கோம் பாருங்கள், 9629091880. ஒரு business பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டோம்னா ஒரு தேடலோட இதெல்லாம் பண்ணலாமா அப்படின்னு நீங்கள் ஆச்சரியமாக பார்க்குறது இருக்குது. எஸ், இதெல்லாம் பண்ணி டெவலப் ஆகிட்டு இருக்காங்க. ஸோ வேலைவாய்ப்பு செய்திகள், தொழில் வாய்ப்பு செய்திகள் தொடர்ந்து நம்ம சேனல் வந்துட்டு இருக்கு. இது போன்ற நண்பர்கள்ட்ட கான்டாக்ட் வச்சுக்கோங்க. நீங்களும் ஒரு business பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். நல்ல நல்ல பொருட்களை வாங்கி பயன்படுத்துங்க. சரிங்களா? வாருங்கள், இணைந்து வெல்வோம். நன்றி. Dollar city news. Thank you.